ஒரு ஜோதிட விஷயம் இல்லை, ஆன்மீக விஷயம் இல்லை, எதுவுமே இல்லை. நமக்கு நேரம் நல்லா இருந்தால் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். நம்ம கடிகாரத்தை ஒரு பக்கமாக மாட்டி வைக்கிறதுனால நமக்கு ஒன்றும் வாழ்க்கையில் எந்த வித மாற்றங்களும் எல்லாம் வந்துடாது. ஓகேங்களா? இதெல்லாம் சும்மா ஏதாவது ஒரு கப்சா அவங்க தேவையில்லாமல் அவங்களுக்கு ஏதோ நிறைய விஷயங்கள் தெரியும் அப்படின்னு சொல்லிக்கிறக்காக சொல்கிறாங்களோ தவிர நீங்கள் எங்கே வேணாலும் மாட்டி வச்சுக்கலாம். ஓகேங்களா? அதனால நீங்கள் அதை பற்றி கவலையே படாதீங்க. உங்களுக்கு எந்த இடத்துல வச்சா நல்லதுன்னு உங்களுக்கு தோணுதோ அந்த வச்சுக்கோங்க. அது எந்த திசையாக வேணாலும் இருக்கலாம். அதே போல் இப்போ நீங்கள் ஒரு டிவி ஒரு இடத்துல வச்சுருக்கீங்க, அதுக்கு அதே இதுக்கு மேலே வச்சா நல்லா இருக்காது. அதனால இன்னொரு பக்கம் வச்சு அது அழகாக இருக்கும், அந்த செவத்துக்கு அது அழகாக இருக்கும். புரியுதுங்களா? அழகாக இருக்கிற படி மாட்டிக்கோங்க. ஒரு ரெண்டு சைடு லைட்ஸ் போட்டிருப்பீங்க, அப்போது அந்த லைட் போட்ட இடத்துல இதை வச்சா அந்த லைட்டு அழகாக தெரியாது. அதனால் இந்த பக்கமாக கடிகாரத்தை இன்னொரு பக்கம் மாட்டினா லைட் தனியாக இருக்கும்போது அழகாக தெரியும். அந்த மாதிரி பல விஷயங்களுக்காக நீங்கள் எங்கே வேணாலும் கடிகாரத்தை வச்சுக்கலாம்.